வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். இன்றைய அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, சுற்றம் தயார். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. தொடர்பற்ற உறவும் பாராட்டும். விருப்பரா சுற்றம் இழையின் அருப்பரா ஆக்கம் பலவும் தரும். சுற்றம் பல நன்மைகள் தரும். அளவலாவ இல்லாதான் வாழ்க்கை குளவலா கோடி நீர் நிறைந்தற்று. சுற்றம் இன்றி வாழ்வு கெடும். சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். செல்வத்தின் பயன் சுற்றம் போற்றுதல். கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றி அடிக்க சுற்றத்தால் சுற்றப்படும். செல்வமும் இன்சொல்லும் சுற்றம் தரும். பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்கொடையான் மாநிலத்தியல். கோபமில்லா பெருஞ்செல்வர்க்கு உலகம் சுற்றமாகும். காக்கை கரவா கரந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. கொடுப்போர்க்கு சுற்றமும் நட்பும் பெருகும். பொது நோக்கான் வேந்தன் வரிசையாய் நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். கொடுத்தல் சுற்றம் கூடும். தமராகி தற்துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். பிரிந்த சுற்றம் காரணமின்றி கூடும். உழைப்பிருந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழையிருந்து எண்ணிக்கொளல். ஆள்வோரை பிரிந்தவர் திரும்பினால் ஆராய்ந்து சேர்க்க. திருக்குறளை படியுங்கள், குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.